அண்டை மனை போறவளே,
ஏ அண்டை மனை போற,
போறவளே
அண்டை மனை போறவளே,
ஏ அண்டை மனை போற,
போறவளே தள்ளுவாள்
கொண்டு புள்ளி குழியதிலே தள்ளுவா, கொண்டு புழு குழியதிலே
தள்ளுவாள்
கொண்டவனை அறியாமல் அண்டை மனை போறவளை,
போறவளே
அண்டை மனை போறவளே,
ஏ கொண்டு புள்ளு கொளியதிலே தள்ளுவாய்,
போறவளே தள்ளுவாள்
கொண்டு புள்ளி கொளியதிலே தள்ளு,
தள்ளுவாள்
கணவன் சொல் கேளாமல் கழுதை போல கத்துறவளே,
ஏ உங்களை போல கத்திரவளை,
கத்திரவளே
கழுதை போல கத்துறவளே,
ஏ உங்களை போல் கத்திரவரை,
கத்திரவளே
கண்டந்துண்டமாக வெட்டி போடுவா,
போடு போடு,
காக்கை நரி கிரையாக.
போடுவாள் போட்
அசத்து அசத்து.
தூங்கு தூங்கு.
பக்தா அவளோடு வாழ்கிற பெண்களை புழுக்குழியிலே தள்ளுகின்றார்களாம்.
இவளுக்கு இப்படிப்பட்ட தண்டனை தேவைதான்.
ஆ
ஆமா
அதோ ஒரு பெண்ணை கொண்டு வந்து கண்டதுண்டமாக வெட்டி காக்கை நெறி கூட்டுகின்றார்கள் அல்லவா?
சரி எப்பா, வேறு ஒன்றும் செய்யல.
இவள் என்ன பாவத்தை செய்தவள்? ஆ வேற
தன்னுடைய மன்னவன் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினான்.
சரி,
சண்டைக்கு போகணும் என்று சில பெண்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள்.
ஆமாப்பா,
ஆமா
சண்டை இழுக்கணும்னா என்ன வேணாலும் பேசுவாங்க.
ஆ ஆமா கண்டிப்பாக.
சரி.
அப்படிப்பட்ட பெண்களை கொண்டு வந்து கண்டதுண்டமாக வெட்டி காக்கினர்களுக்கு இரையாக ஓட்டுகின்றார்கள்.
ஆமா
அடேங்கப்பா, கண்டிப்பாக இவளுக்கும் இப்படிப்பட்ட தண்டனை தான். சுவாமி, இவர்கள் அனைவரும் தண்டனை செய், அதாவது தவறுகள் செய்தவர்கள்.
ஆமா.
இந்த உலகத்தில் புண்ணியம் செய்தவர்களும் உண்டல்லவா?
புண்ணியம் தானே.
ஆமாப்பா.
ஆமா, என்னை போலே அவரை போலே புண்ணியம் செய்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ஆ சரி, ஆமாம் ஆமாம்மா,
அடேங்கப்பா.
புண்ணியம் செய்தவர்கள் என்றால் யார் தெரியுமா?
சரி. அது யாரம்மா?
கோவில் குளம் வெட்டி கட்டி குரு பூஜை செய்தவர்,
ஏ குரு பூஜை செய்தவ,
குரு பூஜை செய்தவர்
செய்தவளே
ஏ குரு பூஜை செய்தவ,
கொண்டு தெய்வலோகத்திலே சேர்ப்பா,
செய்தவரே பாள்
கொண்டு தெய்வலோகத்திலே, கொண்டு தெய்வலோகத்திலே
சேர்ப்பாள் சேர்ப்பாள்
கோவில் குளம் கட்டி எங்கே குரு பூஜை செய்தவரை,
குரு பூஜை செய்தவர்
செய்தவரே
குரு பூஜை செய்தவரை கொண்டு லோக லோகத்திலே சேர்ப்பா, கொண்டு தெய்வ லோகத்திலே சேர்ப்பா.
பாள் சேர்ப்பாள்
பெற்ற தாய் தந்தையரை பொன் போலே காத்தவர்
ஏ என்னை போல காத்தவரை.
பெரிய வீட்டுக்காரனாக ஆக்குவா,
வாள்
பெரிய வீட்டுக்காரனாக,
ஆக்குவாள்
பெரிய வீட்டுக்காரனாக.
ஆக்குவாள்.
எப்பா.